Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். Second Corinthians chapter three verse seventeen. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். சிலரை யாராலையுமே அடக்க முடியாது. வாயை அடக்க முடியாது, சரீரத்தை அடக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனால் அப்படியாப்பட்ட மனுஷனையும் கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரு பெரிய கிருபை யாருக்குன்னா ஆவியானவருக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு மனுஷனை எப்படியாப்பட்ட ஒரு மோசமான லெவலில் இருந்த வரையும் சரியான பாதையில் நடத்த முடியும் அப்படின்னு சொன்னால் ஆவியானவர் மட்டும்தான் முடியும். ஒருத்தவங்க ஜெபிச்சு ஜெயிக்க முடியாததை பரிசுத்த ஆவியான ஒரு மனுஷனுக்குள்ளே கடந்து வரும்போது அற்புதங்களை பண்ண முடியும். அதுதான் ஏசப்பா சொல்கிறாரு, குமாரனுக்கு விரோதமாக தூஷணன் சொன்னால் இம்மையில் மறுமையில் மன்னிப்பு இருக்கு, ஆனால் பரிசுத்தாவிக்கு விரோதமாக தூஷணன் சொன்னால் இம்மையில் மறுமையில் மன்னிப்பு கிடையாது என்று சொல்லி. எனக்கு பெரிய மனவிலை ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி உங்கள் பிள்ளையை அடக்க முடியல, உங்கள் பையனை அடக்க முடியல, உங்கள் பிள்ளைங்களை அடக்க முடியல, குடும்பத்தை அடக்க முடியல, இல்லை ஊரில் இருக்கிற சில சொந்தங்களை அடக்க முடியல அப்படின்னு சொன்னால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆவியானவர் இருக்காங்க, இல்லை இடம் இல்லைன்னு அர்த்தம். சில சொந்தங்களில் பார்க்கும்போது அடங்கா பிடாரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. சில சொந்த ஊருன்னு சொல்லி இருக்கும் சிலருக்கு. அந்த ஊரில் இருக்கிறவங்கள நிறைய பேர் பாருங்கள், ஒரு சிலரை யாருமே அடக்க முடியாமல் இருப்பாங்க. அவன் தான் தாதா, அவ தான் தாதான்ற மாதிரி உக்காண்ட்ருப்பாங்க. நான் யார் தெரியுமா அப்படின்ட்டுலாம் உட்காண்ட்ருப்பாங்க. எனக்கு பிரிய மாணவர்களே, இந்த பூமியை படைத்த தெய்வத்துக்கு முன்பதாக யாரும் பெரியவங்க கிடையாதுங்க. அதனால் அந்த ஆண்டவருடைய அன்புக்கு கீழ்ப்படிஞ்சு இயேசுவின் ரத்தம் ஒரு மனுஷனுக்குள்ளே பாயும்போது பரிசுத்தாவியானவர் ஆட்டோமேட்டிக்காக அவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த பரிசுத்தாவியானவர் வந்தால் விடுதலை நிச்சயமாக இருக்கிறது. ட்ரிங்க்ஸ் அடிக்கிற எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் ஆவியானவர் இடைப்பட்டு ட்ரிங்க்ஸ் அடிக்காதபடிக்கு கத்தை இறக்கம் பாட்டின காலங்கள் எத்தனையோ உண்டு. எப்படியோ மோச மோசமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தவங்களை கூட இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும்போது ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஆவியானவர் நம்மளோடு கூட பேசும்போது அது எப்படி இருக்கும் என்பதை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நம்மளை நல்வழிப்படுத்துகிறவர், சரியான பாதையில் இருக்கணும் என்று நம்மளை நடத்துகிற தெய்வம் அவர். அவர் இல்லாமல் இந்த பூமியில் நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஏசப்பா இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் வாழவே முடியாது. ஏசப்புடைய அன்பு மட்டும்தான் நமக்கு அற்புதத்தை செய்யக்கூடியது. ஆனால் அந்த ஏசப்பா நமக்குள்ளே கிரியை செய்கிறார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் ஆட்டோமேட்டிக்காக நம்மை கொண்டு நடத்துவார்.
அப்போது குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்கள்னு வசனம் சொல்லுது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. இங்கே அதே வசனம் தான் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. அப்போ ஆவியானவர் எனக்குள்ளே கிரியை செய்யும்போது, அந்த அபிஷேகமாக எனக்குள்ளே வரும்போது, எனக்குள்ள என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாத எல்லா விஷயங்களையும் இந்த வசனம் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணும். இந்த வசனத்தை நேசிக்கணும், வசனத்தை விசுவாசிக்கணும், வசனத்துக்காக வாழணும். அப்படி பண்ண பண்ண நமக்குள்ள அபிஷேகம் கலை கரை புரண்டு ஓடும். அழகாக வடிவாக கர்த்தர் ஒரு அற்புதமாக நடத்த முடியும். ஆனால் உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், தயவு செய்து ஆவியானவருக்கு இடம் கொடுப்போம். சில நேரத்தில் உங்களை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியலையா? மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களா? இல்லை எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறோமா? எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறதுக்கு காரியங்கள் இருக்கிறதா? ஆவியானவருக்கு இடம் கொடுத்துட்டா கர்த்தர் மாற்றுவார். நான் சொல்லுவேன், இந்த உலகத்திலேயே ஒன்றாம் நம்பர் கோவக்காரனாக நான் இருந்தேன், இருக்கிறேன்னல்ல இருந்தேன், ஆண்டவர் மாற்றினார். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், எவ்வளோ விஷயங்களில் கர்த்தருக்கு பிரியமில்லாத பிள்ளையாக வாழ்ந்துட்டு இருந்த என்னைய அவருடைய ரத்தத்தினால கழுவி என்னை சுத்திகரித்து அவருடைய அபிஷேகத்தை கொடுத்து, கிருபைகளை கொடுத்து, பரிசுத்தாவின் கனிகளை கொடுத்து, வரங்களை கொடுத்து, வல்லமை கொடுத்து, அவருடைய ஊழியத்தையும் கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறார். எனக்கு விடுதலை கிடைத்தது போல நிறைய பேருக்கு விடுதலை கொடுப்பதற்காக கர்த்தர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், இந்த வசனத்தை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதம் செய்யக்கூடியவர். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தருடைய ஆவி ஒரு மனுஷனுக்குள்ளே ஒரு மனுஷிக்குள்ளே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக தேவன் விரும்புகிற பாத்திரமாக அவங்க இருப்பாங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நீ கிரியை செய்வீராக. அற்புதமாய் அதிசயமாய் ஆசுதமாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.